தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் துல்லியமான உண்மைகள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினான்கில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். செவ்வாய் கிரகம், இதை பற்றி பலவிதமான கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்கு. இதை பற்றி தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. செவ்வாய் கிரகத்தினுடைய மேற்பரப்பை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுல இத்தாலிய வானியலாளர் ஜியோ வாணி அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அதனுடைய மேற்பரப்பை அழகாக வரைந்து கொண்டிருந்தார். அந்த வரைந்து கொண்டிருக்கும் போது இருண்ட பகுதியை கடல்னும் வெளிச்சத்தில் உள்ள பகுதியை கண்டங்களும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்கே குறிப்பிட்டிருந்தார். பிறகு கால்வாய்கள் என்று அவர் கருதியவற்றை கனலி என்ற அவருடைய மொழியில அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா அதை குறிப்பிட்டிருந்தார். ஒரு சிறிய தவறான புரிதல்னால ஏற்பட்ட பொறி பல தசாப்தங்களாக தொடர்ந்து பெருசாக எரிய ஆரம்பிச்சது. ஜியோவானினுடைய சகாக்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது கால்வாய்கள் என்று என்ன பண்ணிட்டாங்க, மொழிபெயர்த்துட்டாங்க. மேலும் செவ்வாய் கிரகத்தினுடைய அறிவு ஜீவிகள் இந்த கால்வாய்களை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்க தேசத்தினுடைய வானியலரான பெர்சிவல் லோவெல் என்றவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, இது போன்ற நூற்றுக்கணக்கான கால்வாய்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வரைந்து தண்ணீர் போக்குவரத்துக்காக இது செயற்கையாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு புத்தகங்களை அவர் எழுத ஆரம்பிச்சார். இதனுடைய தாக்கத்தினால ஒரு நபர் எச் பி வெல்ஸ் அப்படின்றவர் வே செவ்வாய் கிரகத்தினுடைய வேற்று கிரகவாசிகள் பூமியை தாக்கி ஆக்கிரமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி the war of the worlds அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தையும் அவர் வெளியிட்டார். ஒரு சின்ன ஒரு தவறுனால பல தவறான புரிதல்கள் வந்தது. ஆனால் நாசா இதை ஒப்புக்கொள்ளலை. இந்த கால்வாய்கள் வேற்று கிரகவாசிகளால் உருவாக்கப்பட்டது இல்லை என்று சொல்லி நாசா அங்கு அறிவித்துள்ளது. இதே போல சில விமர்சகர்கள் வேதாகமத்தில் நிறைந்துள்ளதாக அங்கே சொல்றாங்க. ஒரு பைபிள்ல இருந்து ஒரு காப்பீஸ் எடுக்கும்போது இன்னொரு இதுக்கு போகும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் அதில் செய்ய தான் செஞ்சிருக்கு. ஆனால் அதனுடைய அடிப்படை கருத்துக்கள் மாறவே இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு உண்மை. நிறைய காப்பீஸ் போகும்போது மொழிபெயர்ப்புலையும் ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு புரிந்த வண்ணமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய முக்கியமான கருத்து மாறிடுச்சு அப்படின்னு கேட்டால் தேவனுடைய சித்தத்தினால அது மாறவில்லை. அதனுடைய கருத்து பிளராமல் இன்னைக்கும் பைபிள் வேதாகமத்திற்கு நம்பகத்தன்மையுடையதாக இருக்கு. உண்மை துல்லியமான உண்மையாகவும் தான் அந்த வேதாகமம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய ரட்சிப்புக்கு ஏற்ற அத்தனை காரியமும் அந்த வேத வார்த்தைகளில் சரியாக அடங்கியிருக்கிறது என்பதுதான் உண்மை.
எரர் இருக்கா அப்படின்னு கேட்டால் எழுத்து பிழைகள் இருக்குது. ஒரு ஒரு சில வார்த்தைகளை மொழிபெயர்க்கும் பொழுது அந்த வார்த்தைகளை அவர்கள் புரிந்து கொண்ட விதத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மொழிபெயர்த்திருக்காங்களே தவிர வேதாகமம் முழுவதும் முற்றிலுமாக அது ஒரு பிழை உள்ளது என்பது சொல்வது என்பது இன்னும் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, அது ஒரு பொய்யான விமர்சனம் என்பதையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்துட்டு வேதாகமத்தில் வந்துட்டு இந்த இடத்துல இந்த குறையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்கும்போது நம்ம என்ன பண்ணிக்க வேணாம், சோர்ந்து போயிட வேண்டாம். நம்ம என்ன பண்ணிக்க வேணாம், ஐயோ வேதாகமத்தில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டியதும் அவசியம் இல்லை. மொழிபெயர்க்கும் போதும் சிறு சில காப்பீஸ் எடுக்கும் போதும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படதான் இருக்குது. ஆனால் அதனுடைய கருத்துக்களும் அதனுடைய முக்கியமான தாற்பயமும் என்ன பண்ணலை, அதிலிருந்து மாறவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தேவன் அதை பரிசுத்த ஆவியினால இன்றைக்கு வரையிலும் பாதுகாத்து தேவ மனிதர்களால அழகா நேர்த்தியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்முடைய வாழ்வுக்கான தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்றத இந்த வேதாகமம் நமக்கு துல்லியமாக விளக்கியிருக்கு என்பதுதான் இந்த வேதாகமத்தினுடைய உண்மைத்தன்மை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இன்றைக்கான மருத்துவ செய்தி, நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் டேப்லெட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுப்போம். பெரும்பாலும் நம்ம இதை செய்யும் போது சொன்னால் கிட்னி ஸ்டோன்ஸ் சீக்கிரமாகவே நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாழைத்தண்டு ஜூஸ் சொல்லுவாங்க. வாழைத்தண்டை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி என்ன பண்ணலாம், அதை நம்ம ஜூஸாக அடித்து குடிக்கும் போதும் அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் நமக்கு என்ன பண்ணிடும், அதில் இருந்து லீக்கேஜ் ஆகும். கிட்னி ஸ்டோன் யூரின் மூலியமாக வெளியேறிடும். நாளைக்கு தெய்வீக ஆற்றல் மூலமாக சந்திக்கிறேன். ஆமென்.